வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பாக தமிழ் ஆசிரியர்களுக்கு பயிற்சி பட்டறையை இப்பொழுது துவக்கியிருக்கிறோம். 200 ஆசிரியர்களுக்கு மேலாக இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு 2 மணி நேரம் சிறப்பாக பயிற்சியை திரு பார்த்திபன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இறுதியில் அவர்களுக்கு கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு நினைவு பரிசை கம்பன் கழகத்தின் தலைவர் முனைவர் கோவி செல்வம் அவர்கள் வழங்க இருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அத்துடன் அனைவருக்கும் சிறப்பான விருந்து அளித்து அவர்களை வழி அனுப்பி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சொல்லி ஆகணும். இந்த அறிவியல் ஆசிரியர்கள் வந்து அவன் பையன் எழுதியிருக்கிறான், ஆக்சிஜன் பத்தி சிறு குறிப்பு எழுதுறான்னா, ஆக்சிஜன் மனமற்ற வாயுன்னு எழுதுறான்னா, ஆக்சிஜன் மானமற்ற வாயுன்னு எழுதுறான். அதுக்கு ஒரு மார்க் இவரு மதிப்பெண் கொடுத்துட்டு ஒரு மார்க் கொடுத்துடுறாரு. அது அந்த நான் கூட பிரச்சனையா இருக்கு, அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லை. நான் கேட்டேன் பக்கத்துல அந்த அறிவியல் ஆசிரியரை, ஏங்க ஏன் ஒரு மார்க்? அதெல்லாம் எந்த வேலை? அதெல்லாம் உங்க வேலை, இது ஏன் வேலை கிடையாது. அவன் நான் என்ன சொன்ன வகுப்பறையில தயாராக இருக்க வேண்டும் என்றால் சமூகம் தயாராக இருக்கும். அதெல்லாம் ஏன் வேலை இல்லைன்னு தப்பிக்கிறது. திருத்துற வாத்தியார்களுடைய விடைத்தாளை வாங்கி பார்த்ததுதான் வாட்டத்தின் பரப்பளவுக்கான சுத்திரம் எழுதியிருக்கிறார். அதுக்கு மார்க் கொடுத்துறாங்க. இது நீங்க சரியா படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு
வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே தலைவர் ஜி.வி. செல்வம் அவர்களுடைய முயற்சியிலே மாணவ செல்வங்களுக்கு நல்ல முறையிலே தமிழ் சேர வேண்டும் என்பதற்காக ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க தீர்மானிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பைந்தமிழ் பயிற்சி பட்டறை தமிழ் ஆசிரியர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அநேகமாக கம்பன் கழகத்தினரால் ஆசிரியர்களுக்கு பயிற்சி பட்டறை என்பது இதுவாகத்தான் இருக்கும். இந்த முயற்சியிலே மாணவ செல்வங்கள் மிகச் சரியாக தமிழ் பேசவும் எழுதவும் முடியும் என்ற நம்பிக்கையிலே இந்த பயிற்சி பட்டறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியார் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைக்கு சற்றேறக்குறைய 150 ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.